Aira wild tusker resort. நாங்கள் ஏப்ரல் 2024 இந்த ரிசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதை பற்றின தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த ரிசார்ட் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா near to Muthanga wild life sanctuary, Muthanga, Sultan Bathery, Kerala டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது கரெக்டாக இந்த பந்திப்பூர் ஃபாரஸ்ட் மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். இந்த பந்திப்பூர் ஃபாரஸ்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும். பிஃபோர் 9 PMக்குள்ளே போயிடுங்க. ஸோ ஆஃப்டர் 9 PM போனீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த வைல்ட் லைஃப் அனிமல் வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. இந்த ரிசார்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த வெரைட்டியில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணும்போதே போயிடுங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்காது. அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் வந்து ஹீட் ஆன் பண்ணுறாங்க. தண்ணி கொஞ்சம் வெத வெத நல்லாவே இருக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்புறம் எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்குன்னு குட்டி ஒரு ராட்டினம்லாம் வச்சுருக்காங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் கேம்ப் ஃபயர் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாங்கள் தங்குறப்போ ஏப்ரல் 2024 டைமில் 4000 சம்திங் இருந்துச்சு. Double cot single room. But அந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும், டிபெண்ட்ஸ் ஆன் டைமிங்கை பொறுத்து.
நைட்ல குளிக்கிறோம். மணி 7:30. Now the time is 7:30.
சூடா இருக்கடி உண்மையிலேயே.
குதிச்சு
ஏ சூப்பரா இருக்குடா, சூடா இருக்குடா.
அதுதான் சொன்னேன், குளிரே தெரியல.
லோகி போ, லோகி போ, போ.
போடா. எப்படி நானும் வரட்டா?
அவ்வளவுதான்டா. ஏ பொறுமையா விளையாடுங்க, மூச்சு வாங்கிட போது.
நானும் வரேன். நான் ஒரு தடவை ரைட்டே இருக்கிறேன்.
ரைட்டு, ஏதோ ஆக போகுது.
நான் உங்களை எடுக்கிறேன், நீங்க குதிக்கிறீங்களா?
இல்லை அப்படியே அப்படியே குதிச்சிட வேண்டியதுதான்.
போன் என்ன ஆகுது?
பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல தான் குதிக்க போகிறேன். சரிதா? ஓகே. அண்டவா, மொத மொத சோப்பு ஷாம்பு இல்லாமல் குதிக்கிறேன்.
டியூப் லைட் பாரு, உள்ள போய்.
இது போதும். இது கிளாரிட்டி நல்லா இருக்குடா.
டேய், என்னடா பண்றீங்க?
புடிக்கட்டலாமா?
நான் பாப்பா வச்சிருக்கேன், நான் வர முடியாது.
பொம்பளை ஆயிட்டான்.
சரி விளையாடலாம், நான் குழந்தைய தூக்கின்னு வர்றேன்.
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. தாத்தா உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா. திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு. என்னத்தை சொல்றதுன்னே தெரியலடா கண்ணு. கண்ணு கண்ணு டே.